மூன்றாவது வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்தடம் கொடுப்பது. ஐஸ் ஒத்தடம் கொடுக்கலாங்களா, சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கலாங்களா அப்படின்னா, திடீர்னு ஏற்பட்ட ஒரு வீக்கம், வலி, திடீர்னு ஸ்ப்ரைன் அப்படின்னா ஐஸ் வைப்பது நல்லது. அக்யூட் அப்படின்னு சொல்லுவோம். உடனே ஏற்படக்கூடிய வலி வீக்கம் அப்படின்னா ஐஸ் ஒத்தடம் கொடுப்பது தான் மிகச்சிறந்த ஒன்று. நாள்பட்ட வலி, ரொம்ப நாளாக ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கு, முழங்கால் வலி இருந்துகிட்டே இருக்குன்னா இதற்கு வந்து சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கொள்ளலாம். இரண்டுமே கொடுக்கலாமான்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். இது வந்து என்னோட ப்ராக்டிக்கல் டிப்ஸுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குளிர்காலத்தில் போய் நம்ம காலையில் எந்திரிச்சோன்னு ஒரு வலிக்குதுங்கிறோசரம் ஐஸ் எடுத்து அந்த குளிரில் வச்சுட்டு இருக்க முடியாது. அப்போ நம்ம வந்து ஒரு சுடுதண்ணி ஒத்தடம் அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கணும்னா கொஞ்சம் இதமாக இருக்கும். பகல் நேரங்களில் ஒரு வெயில் அடிக்கிற அந்த டைமில் வந்து அந்த ஒரு மிதமான தட்பவெப்பம் இருக்கிறப்போ ஐஸ் ஒத்தடம் கொடுத்துக்கொள்ளலாம். ஆல்டர்னேட்டிவ் ஹாட் அண்ட் ஐஸ் ரெண்டுமே மாற்றி மாற்றி வைத்துக்கொள்ளலாம். முக்கியமான இந்த திடீர்னு ஏற்படக்கூடிய அக்யூட் பெயின், வீக்கம், வீக்கத்தோட வலி, திடீர்னு வலி அதிகமாக இருக்குது, நடந்துட்டு இருந்தோம் நல்லா இருந்து காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் லைட்டாக வீங்கின மாதிரி தெரியுது அப்படிங்கிறப்ப அந்த நேரத்தில் ஐஸ் மட்டும்தான் கொடுக்கணும், சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கக்கூடாது. இதை மட்டும் தெரிந்து கொள்ளணும். ஸோ முழங்கால் வலினா சிம்பிளான வழிமுறைகளே நம்ம சரி பண்ண முடியும். இதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதமான வலி குறைந்து விடும். இதற்கு மேல் வலி இருந்து தொடர்ச்சியாக இருந்தது, ஒரு வாரம் பத்து நாளாக இருந்துகிட்டே இருக்குது, இதெல்லாம் இந்த வழிமுறைகள் பின்பற்றியும் வலி இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எலும்பு முறிவு மருத்துவமனை ஆலோசனை பெறுங்கள், தகுந்த பரிசோதனை செய்யுங்கள். தீர்வு.